கலையில் கொண்டாடும் வெற்றி. சின்னக்கானல் ஃபாத்திமா மாதா உயர்நிலைப் பள்ளி தொடர்ச்சியாக பதினைந்தாவது ஆண்டு சாம்பியன் பட்டத்தை பெற்றுள்ளது. Munnar K L sixty eight news நேயர்களுக்கு வணக்கம்.
போன தடவை பத்து ட்ராஃபியா இருந்துச்சு. இந்த தடவை நம்ம கையில உள்ளது வந்து முப்பது ட்ராஃபி கையில இருக்கு.
மூணாறு துணை கல்வி மாவட்ட கலை விழாவில் சின்னக்கானல் ஃபாத்திமா மாதா உயர்நிலைப் பள்ளி மொத்த சாம்பியன் பட்டத்தை வென்று சாதனை படைத்துள்ளது. மூணாறு துணை கல்வி மாவட்டத்தின் ஐம்பத்தி ஒன்பது பள்ளிகள் பங்கேற்ற இக்கலை விழா நவம்பர் மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் சிறப்பாக நடைபெற்றது. மாணவர்களின் பல்துறை திறமைகள் பறைசாற்றப்பட்ட இந்த விழா கலை, இலக்கியம், இசை மற்றும் நடனம் போன்ற திறமைகளின் பன்முக விருந்தாக அமைந்தது. L P, U P, H S, H S S ஆகிய நிலைகளில் பொது கலை விழா, தமிழ் கலை விழா என பிரித்து நடத்தப்பட்டதில் ஃபாத்திமா மாதா உயர்நிலைப் பள்ளி குறிப்பிடத்தக்க சாதனையை பதிவு செய்துள்ளது. மொத்தம் எட்டு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் எல்பி பொது கலை விழா, யூபி பொது கலை விழா, ஹெச்எஸ் தமிழ் கலை விழா, ஹெச்எஸ் பொது கலை விழா ஆகிய நான்கு பிரிவுகளில் மொத்த சாம்பியன் பட்டத்தை பெற்றுள்ளது. மாணவர்களின் உழைப்பு, ஆசிரியர்களின் வழிகாட்டுதல், பெற்றோரின் ஊக்கம் மற்றும் பள்ளி நிர்வாகத்தின் தொடர்ந்த ஆதரவு இவற்றின் இணைப்பே இவ்வெற்றிக்கு அடிப்படையாக அமைந்தது என பள்ளி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த வெற்றியை வெளிக்காட்டும் விதமாக பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று ஊர்வலம் நடத்தப்பட்டது. இந்த ஊர்வலத்தில் சூரியநெல்லி மெர்ச்சன்ட் அசோசியேஷன் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இனிப்புகள் வழங்கி வாழ்த்துதலை தெரிவித்தனர். பள்ளி மேலாளர் அருட்தந்தை சோஜன் கல்லேல் அவர்கள், தலைமை ஆசிரியர் திரு அருள் ஃப்ரெட்ரிக் அவர்கள், ஆசிரிய ஆசிரியைகள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டு தாங்கள் பெற்ற பரிசுகளை கையில் ஏந்தியபடி ஆரவாரத்தோடு சூரியநெல்லி முதல் சின்னக்கானல் வரை ஊர்வலம் நடத்தி சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டனர். தொடர்ந்து இணைந்திருங்கள் மூணாறு K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.
നീണ്ട പതിനഞ്ച് വർഷം അല്ലെ, കൺസിക്യൂട്ടീവ് ആയിട്ട്, അതായത് ഇത്രയും വർഷം ഈ കിരീടം നിലനിർത്തുക എന്ന് പറഞ്ഞാൽ അത് നിസ്സാരമായ നേട്ടമല്ല. അത് എല്ലാവർക്കും, സ്കൂളിനും ഈ പ്രദേശത്തിനും അഭിമാനിക്കാൻ തക്ക വിധത്തിലുള്ള ഒരു നേട്ടമാണ്. ഈ പതിനഞ്ചാം ആ, നീണ്ട അടുപ്പിച്ച് പതിനഞ്ചാം വർഷവും ഈ ഓവറോൾ ചാമ്പ്യൻഷിപ്പ് ഫാത്തിമ മാതാ സ്കൂള് കരസ്ഥമാക്കിയതിന്റെ പിന്നില് എല്ലാവരുടെയും കഠിനാധ്വാനമുണ്ട് എന്ന് തിരിച്ചറിയുകയാണ്. കുട്ടികളുടെയും അധ്യാപകരുടെയും.